அந்த பேசாத குழந்தைகளுக்கு நான் குறிப்பா சொல்ல வர்றேன் அப்பவும் சேர்த்துறதுக்கு முன்னாடியே நம்ம கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த குழந்தைக்கு நம்ம முடிந்த அளவுக்கு நீங்க தமிழ்நாட்டுல இருந்தீங்க அப்படின்னா தமிழ் மட்டும் ஆங்கிலம் ஏன்னா ஒரு ஸ்கூலுக்கு என்ட்ரு ஆனோம்னா அந்த குழந்தைக்கு என்ன தோணும் அப்படின்னா ஒரு தண்ணீர் கேட்கறதுக்கு நீங்க தெலுங்குல வேற மாதிரியும் தமிழ்ல இங்கிலீஷ்ல வேற மாதிரி இருக்கும் அப்ப நம்ம எதை சொல்லி கேட்கறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகும் இதை மாதிரிதான் பிற மொழிகள்லயும் அப்ப அந்த குழந்தைக்கு வந்து பேச்சு தடைபெறும் இது நம்ம எப்படி கேட்கறதுன்னு தெரியாது அப்ப வந்து அந்த இடத்துல தடை தடையா இருக்கக்கூடிய இந்த சின்ன விஷயம்தான் ஆனா இத வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் குழந்தைகளோட நாலேஜ்ல இருந்து அவங்களோட லெவல்ல இருந்து நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும் நீங்களும் உங்க குழந்தைகள் ஸ்கூலுக்கு சேர்த்துறதுக்கு முன்னாடி நீங்க எந்த லாங்குவேஜ் உங்களோட தாய்மொழியா இருந்தாலும் அதை கொஞ்ச நாளைக்கு அவங்க நிறுத்திட்டு ஒரு ஆறு மாசமோ மூணு மாசமோ நிறுத்திட்டு குழந்தைகிட்ட தமிழ் இங்கிலீஷ்ல மட்டும் பேசுங்க அந்த பேசாத குழந்தைகளுக்கு நான் குறிப்பா சொல்ல வரேன் அப்ப அந்த பேசக்கூடிய வார்த்தைகள் கரெக்டா அவங்களுக்கு புரிய வரும் இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ twenty one